ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி 8. எப்போது எங்கு அமைதி கிடைக்கும்? சரீரத்தில் இல்லாத போது அமைதி கிடைக்கும். சாந்தி தாமத்தில் தான் அமைதி கிடைக்கும். எதில் பெருமிதம் இருக்க வேண்டும்? ஈஸ்வரனுக்கு நாம் உதவியாளர் என்பதில். மனிதர்களுக்கு எது தெரியாது? ஆத்மா என்பது என்ன? எங்கிருந்து வந்தது? எவ்வாறு 84 பிறவி எடுக்கிறது என்பது. என்னுடைய சரீரம் என்று கூறுகிறோம், ஆனால் எதை பார்த்ததில்லை? ஆத்மாவை சரீரத்தில் பார்த்ததில்லை. ஏறும் கலை எத்தனை பிறவி? இறங்கும் கலை எத்தனை பிறவி? ஏறும் கலை ஒரு பிறவி, இறங்கும் கலை 84 பிறவி. பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தி பல பிறவிகளாக நடக்கிறது, ஞானம் ஒரு பிறவிக்கு மட்டும் நடக்கிறது. கிருஷ்ணர் ராஜ்யத்தில் கம்சனும் ராம ராஜ்யத்தில் ராவணனும் இல்லை. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சங்கல்பத்தின் மூலம் தியாகம் செய்த பயனற்ற பொருட்களை சங்கல்ப மூலம் ஸ்வீகாரம் செய்யக்கூடாது.
சாந்தி.